வணக்கம். இன்றைய வானிலை தகவல். தமிழகத்தை பொறுத்தவரை வருகின்ற நாட்களில் கனமழையானது தீவிரமடைய வாய்ப்புள்ளது. தமிழக பகுதிகளில் மேல்நிலவும் வளிமண்டல கீழடுக்கு சுழற்சி காரணமாக தமிழ்நாடு, புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளில் ஒரு சில இடங்களில் இடி மின்னலுடன் கூடிய லேசான மழை முதல் மிதமான மழை பெய்யக்கூடும். கனமழை பெய்யக்கூடிய மாவட்டங்கள் தஞ்சாவூர், திருவாரூர், நாகப்பட்டினம், மயிலாடுதுறை, கடலூர், கள்ளக்குறிச்சி, திருவண்ணாமலை, விழுப்புரம், செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், திருவள்ளூர் மாவட்டங்கள் மற்றும் புதுச்சேரி மற்றும் காரைக்கால் பகுதிகளில் ஒரு சில இடங்களில் கனமழை பெய்ய வாய்ப்புள்ளது. வருகின்ற நாட்களில் இந்த மழையானது பெய்யாத பகுதியிலும் இந்த மழையானது பெய்யக்கூடும். குறிப்பாக மாலை மற்றும் இரவு நேரத்தில் ஒரு மிதமான மழை முதல் கனமழை பெய்ய வாய்ப்புள்ளது. எந்தெந்த மாவட்டங்களுக்கு மழை பெய்யக்கூடும் அதை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். வானிலையை முழுமையாக கேளுங்க. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க. வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை மாவட்டத்தில் சில இடங்களில் மிதமான மழை பெய்யக்கூடும். சேலம், கரூர், நாமக்கல் மாவட்டத்தில் ஒரு சில இடங்களில் மிதமான மழை பெய்யக்கூடும். அதேபோல் திருப்பூர், ஈரோடு மாவட்டத்தில் ஒரு சில இடங்களில் மிதமான மழை பெய்ய வாய்ப்புள்ளது. கிருஷ்ணகிரி, தருமபுரி மாவட்டத்தில் ஒரு சில இடங்களில் மிதமான மழை பெய்யக்கூடும். விழுப்புரம், கள்ளக்குறிச்சி, கடலூர், புதுச்சேரி மற்றும் காரைக்கால் பகுதிகளில் ஒரு சில இடங்களில் மிதமான மழை முதல் கனமழை பெய்ய வாய்ப்புள்ளது. அதேபோல சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு மாவட்டத்தில் ஒரு சில இடங்களில் மிதமான மழை முதல் கனமழை பெய்ய வாய்ப்புள்ளது. அதேபோல தஞ்சாவூர், திருவாரூர், நாகப்பட்டினம், அரியலூர், பெரம்பலூர், திருச்சிராப்பள்ளி, மயிலாடுதுறை மாவட்டத்தில் ஒரு சில இடங்களில் கனமழை எச்சரிக்கை. குறிப்பாக மாலை மற்றும் இரவு நேரத்தில் ஒரு மிதமான மழை முதல் கனமழை பெய்ய வாய்ப்புள்ளது. புதுக்கோட்டை மாவட்டத்தில் சில இடங்களில் மிதமான மழை பெய்யக்கூடும். நீலகிரி, கோயம்புத்தூர் மாவட்டத்தில் ஒரு சில இடங்களில் மிதமான மழை பெய்யக்கூடும். தேனி, தென்காசி, விருதுநகர் மாவட்டத்தில் ஒரு சில இடங்களில் மிதமான மழை பெய்யக்கூடும். அதேபோல மதுரை, திண்டுக்கல், சிவகங்கை மாவட்டத்தில் வானம் ஓரளவு மேகமூட்டத்துடன் காணப்பட்டாலும் சில இடங்களில் மிதமான மழை பெய்யக்கூடும். அதேபோல ராமநாதபுரம், தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி மாவட்டத்தில் வானம் ஓரளவு மேகமூட்டத்துடன் காணப்படும். சென்னை பொறுத்தவரை அடுத்த எட்டாம் மணத்தில் வானம் ஓரளவு மேகமூட்டத்துடன் காணப்படும். நகரின் ஒரு சில பகுதிகளில் லேசான மழை முதல் பெய்யக்கூடும். கடந்த எட்டாம் மாதத்தில் பதிவான மழையளவு திருவள்ளூர் மாவட்டம் பதினோரு சென்டிமீட்டர் பதிவிற்கு, தஞ்சாவூர் மாவட்டம் பத்து சென்டிமீட்டர் பதிவிற்கு, பெரம்பலூர் மாவட்டம் ஆறு சென்டிமீட்டர் பதிவிற்கு. அதேபோல சென்னை, கடலூர், நாகப்பட்டினம் மாவட்டத்தில் தலா மூன்று சென்டிமீட்டர் பதிவிற்கு. அதேபோல பெரம்பலூர், தஞ்சாவூர், திருப்பத்தூர், திருவண்ணாமலை மாவட்டத்தில் தலா ஒன்று சென்டிமீட்டர் பதிவிற்கு. இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், மற்றவர்களுக்கு ஷேர் செய்யுங்கள்.